மாமா.
ஏய், இரு, ஏய். நீ எங்க வந்துக்கிற? எமலோகம்.
எது?
என்ன மாமான்னு சொல்ற என்னடியா? சம்பத்த இப்ப ரெண்டு பேரும் தான் துபாய்க்கு போறவளுங்க. துடுக்கு பசங்க உளுங்க. பணம் சம்பாதிக்க போறாளுங்க. போய் உலகம் பூரா போய் சுத்தின்னு வந்து இந்த நாட்டுக்கு எய்ட்ஸ் நோயை கொண்டாந்து விட்டாளுங்க ஒரு ரெண்டு பேரும்.
வர சாண்ட துண்ட பையன் பூரா கடை வச்சுட்டு போடுறான்.
அத பாரு, அவனும் ஒரு ஜாதி வந்து
ஒரிஜினலா மொத சாண்ட குடிச்ச பையன் அவன் தான்.
முத சாண்டை குடிச்சவன்.
மாமா
அச்சகரதாக போல்.
மாமா, இங்க வா. போன வாரம் வந்து போனியே, கடை வச்சுட்டு போன குத்து.
ஏண்டா?
ஒரு பொண்ணாடிக்கு ரெண்டு பொண்ணாடி கட்டி எனக்கு காமிக்கல.
நீ
ஏய், ஒரு ஒரு பூவா போடுங்கடா.
இருப்பா. உனக்கு ஏன் திட்டு முச்சாங்க?
இதெல்லாம் வேணாம், இது வேணாம்.
வீட்டுக்கு போய் கடன் வச்சு வரையா?
ஒரு ஒரு பூ, மூணு பூ. ஆ.
வைக்கலாமாடா? எது கடை வச்சாலும் வைக்கலாமா?
அது கூட எப்படி சொன்னாரு?
ஆ
அடுத்த வாரம் கிராமத்துல நாடகம்,
ஆ
கொஞ்சம் கொஞ்சம்
அந்த நாடகத்தை ஆடி அந்த துட்டு கொண்டாந்து உன் ஏத்துறீங்க.
ஆ ஓ, புக்கில் ஏத்துனா அக்கௌண்ட்ல.
அக்கௌண்ட் புக்கில். அக்கௌண்ட்ல.
அக்கௌண்ட்ல பண்ணே சொல்றேன் பாரு, அக்கௌண்ட்ல.
பாபுனா
அவன் மேல போடு, அண்ணால இருக்கிற மாதிரி.
கம்பிரியா.
நாலே நாலு கராக்கி நறுக்கா புடிச்சின்னு வந்தீங்கன்னா என்கிட்ட காற்று நக்கிட்டு போ.
ஆ இது எப்படி இருக்குது? யாராவது பிடிச்சாந்து விட்டா எனக்கு ஒரு நாளைக்கு காட்டுறாளாம். சிக்காம நீ வேணாம்.
ஓ
இந்த கராய்க்கு பிடிக்கிற தொழிலாம் எனக்கு தெரியாது. தெரியும்.
ஏமாவா, கராக்கி பிடிக்கிறதுக்கு கூட ஆளை பார்த்து தான் வருவாங்க. அந்த ஆளை பார்த்தா யாரும் வர மாட்டாங்க.
புடிச்சு விடுறா என்ன? நாலு கராய்க்கு புடிச்சு விட்டா உனக்கு ஒரு கராய்க்கு ஓச்சுக்கலாம். வாடா. நாலு கராய்க்கு புடிச்சு ஒரு கிராக்கி போச்சுங்க.
சரி, அந்த கிராக்கி எனக்கு வேணாம்.
வாடா, வாடா.
அந்த கிராக்கி பிடிச்சி விடுங்கப்பா என்ன.
ஆ. நண்பால, இவன் நீங்க எல்லாம் எங்க மாத்தி போடலாம்.
ஏய், அவன் பம்னா உனக்கெல்லாம் எதுவும் போறத மாட்டேன், சுத்தி முடிச்சு.
ஆ. ஆ.
இந்த பண்ண விடு.
வாடாப்பா.
நல்லா மங்கு மங்குன்னு சுத்திட்டு போ.
சாகர் வாடா, என்ன மண்ணுக்குனே இருக்கிறாங்க, பீ துண்டுற மாதிரியா?
அதெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் தேங்கி போயிட்டு.
யாரெல்லாம் துண்டுட்டாங்க?
அந்த வேணாம். யார் வருவாயா?
யமன்கிட்ட யமனுக்கு விடுறானா?
எவனுக்கு எவன்கிட்ட
ஆ.
கையில மத்து பெருசா வச்சுக்கிறாரு.
அவரு தர்மத்தை தவற மாட்டாரு.
கொஞ்சம் கூட போறாங்க.
அதெல்லாம் தீங்கு பார்க்க மாட்டாரு.
வாயா.
மகாராஜா, கட்டின ஆம்டான்னு விட்டு கண்ணவன்ட்டுலாம் போறவங்க இவர் ரெண்டு பேரும் உத்தமை கிடையாது.
ஏடா
நம்ம நாட்டுல எத்தனையோ தெய்வம் உத்தமி தெய்வம் இருக்குது. ஆ?
அவர் என்ன அவங்க என்னால நாலு பேர் போயிருக்காங்கன்னு சொல்லு.
போங்க.
அது கூட இல்ல.
ஆ.
இங்க வாயா மாமா.
டேய், ஏய், என்ன மாமான்ற?
கட்டின கம்மியாட்டி ஒழுங்கா வச்சு ஓட்டினானா நான் ஏன் கண்டவங்கிட்ட போறேன்?
ஆ.
உன்ன மாதிரி கம்மியாட்டி வந்து ஆட்டுக்கணும்.
அப்படியா? அதனால போங்கிறா.
அதனால போய்ங்கிறேன்.
நல்லவனா அப்படி இருந்தா குடும்பம் பண்ணிருப்ப.
நல்லவனா இருந்தா குடும்பம் பண்ணிருப்பேன்.
ஆ.
நல்லா நம்ம போட்டிக்கார கிருஷ்ணமூர்த்தி மாரி ஆட்டு இருந்தாக்கா ஒரு பொண்டாட்டி கட்டி ரெண்டு பொண்டாட்டி கட்டி அவங்கெல்லாம் சரியில்லைன்னு கடை வச்சுட்டு போறானே அந்த ஆளு.
ஆ. அவன் பேர் கிருஷ்ணமூர்த்தி. ஆ. அது
இந்த மாதிரி கம்மியாட்டி இருக்கும்போது அந்த மாதிரி போறோம் தேவையில்ல போவாது என்ன பண்ணுவா?
அது சரிதான்பா. ஏன்னா ரெண்டு பொண்டாட்டி கட்டி உனக்கு ஏன்டா அவகிட்ட போய் கடன்?
பாபனா
அது கூட எப்படி இருக்கிறா?
இன்னும் 6 மாசம் உனக்கு ஜெயிச்சுன்னு வரப்போகுது.
ஓ மாமா, அது கூட கம்மியா கடன் சொன்னது பரவாயில்ல.
ஓ. ஆ.
நல்லா ஜன்னலுக்கு உளி வச்சு நடிக்கிற கதையா அங்க அடிக்கிறதெல்லாம் பூரா மாத்தி மாத்தி அந்த உளி வச்சு நடிக்கிற கதையா அடிக்கிறாங்க.
ஆ. ஏன்டா உள்ளே நிக்க வச்சு அடிக்கிறியா, படுக்க வச்சு அடிக்கிறியாடா?
கம்முனு இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா ரம்பம் போட்டு இறக்குறாங்க.
ஆ?
அத்தை மட்டும் அது ஞாபகத்துல
அடா, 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 அடா. இந்த தொழில் எப்ப புட்டுடா கிருஷ்ணமூர்த்தி தொழில?
வந்து
ஆனா பாவம் ஜன்னல்ல நிக்க வச்சா அடிப்பான், படுக்க வச்சா அடிப்பான். ஜன்னல் அடிக்கிற மாதிரி ஞாபகத்துல உன்ன அடிச்சிட்டு இருக்கிறான்.
அதான போல இதெல்லாம் சரியில்லைன்னு ஒரு பாலிஷ் பசங்க மிஷினுக்கு நம்ம பாலிஷ் பண்றதுக்கு மிஷினு வராங்களும் தூக்கின்னு வரான்.
ஆ. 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 ஆ, பேசுறதுக்கு பேச சமம் பண்றதுக்கு லைன்.
ஐயோ, அவன் தேச தேயில தான் எனக்கு இப்படி ஆகி போச்சு. பூரா
ஆ, ஆ, ஆ.
இதுக்கு இந்த ஓட்டி அடிச்சு கொடுக்க சொல்ற.
ஆ. எப்பா, ஓட்டை அடிச்சு கொடுறான். ஓட்டுறா.
ஏ நான் அந்த ஆட்சி தான் வேலை நடக்குது.
ஏண்டா ஆட்டு சீவி கொட்டாம வச்சு அடிண்டா?
சரி, ஏதோ பண்றது பண்ணிட்டாப்ல.
ஆ.
என்ன வேலை கொடுக்குறாரு கேளு.
என்ன நடக்குது?
ஆ, வா. ஓ.
எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? எங்களை பார்த்து பார்த்து சிரிக்கிற பாரு.
இந்த ஊர்ல இருக்கிறவன் அத்தனை பேருமா பாடம்
ஊருக்கு வச்சிருந்தா போதும். ஊருக்கு
யாரும் பார்த்தாட பாடு சிகாமணி பாரும்மா.
எப்பா எனக்கு பார்க்க வேணாம், எனக்கு வேணாம்ப்பா.
கொட்டா கொரோனா போச்சு.
கொண்டாந்தா ஒருத்தி ஒருத்தி வந்து கொரோனா கொண்டாந்து விட்டான்.
கொண்டாந்து விட்டாங்க. கொரோனா கொண்டாந்து விட்டா அவங்களுக்கு என்ன தண்டனை?
இவளுக்கு என்ன தண்டனை?
யாரை பார்த்து?
காவலா டேய்.
தமிழ்நாட்டு பாரு.
அந்த ஆளு சிரிப்பும் காலுமே பிடிக்குமே, அந்த ஆளு பூ.
காவலா, இந்த பாதைகளை கொண்டு போய் அழைத்து சென்று ஈயத்தை காய்ச்சி
ஆ? ஆ. ஆ. ஆ.
அட பாவி, ஒண்ணுத்துக்கு போகாதீங்களா குடும்படா.
ஈத்த காட்சி நவதுரான்றது என்ன?
நவ துவாரங்களை ஊற்றி இந்த முனிய
நவதுவாரன்றது என்ன?
தனது உடலில் இருக்கக்கூடிய 9 வகையான
யோனி. 9 வாசல் இருக்குது.
ஆமாம்.